நம்ம ஆஃபீஸ் பொறுத்த வரையும் லைஃப் டைம் புக்குக்கு கேரண்டிங்க. அதாவது என்னன்னா புக்கில் சின்ன கம்ப்ளைண்ட், எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அது நீங்க நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ற வரையும் ஆகட்டும், இல்ல பத்து வருஷம் ஆகட்டும், பதினஞ்சு வருஷம் ஆகட்டும், அந்த வண்டி உங்க கையில இருக்க வரையும் அந்த புக்குக்கு நான் கேரண்டி கொடுத்துறேன். வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. இது எல்பிஜில பெட்ரோல்ல ரெண்டுமே ஓடும். இன்டீரியர் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். வண்டியில பாடியில சின்ன டென்ட் ஸ்கிராச் கூட இருக்காது. பிரஷ் டச்சப் கூட ஆகல, பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. மாருதி ஈகோங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு கடைசி பன்னெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர், erode நம்பருங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. பாடி லைன்ல இதுலயும் பாத்தீங்கன்னா டென்ட் ஸ்கிராச் இது இருக்கு. இது பாத்தீங்கன்னா எம் டூ டி இன்ஜின் வரும். ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குங்க. அதாவது பாத்தீங்கன்னா கொடிக்கம்போ, லைட் இது எல்லாமே இருக்கும். பின்னாடி ஸ்பாய்லர், பேக் பம்பர், உள்ள இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே எல்லாம் ஏ டு ஜெட் எல்லாம் வேலை செஞ்சு வச்சிருக்காரு. எம்ஆக் இன்ஜின். வண்டியில சின்ன டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. நல்ல குவாலிட்டியான வண்டி. நீங்க ஸ்கார்பியோ வந்து எம்ஆக் இன்ஜின்ல நீங்க நாலு லட்ச ரூபாய்க்கு உள்ள வண்டி மேக்ஸிமம் ரொம்ப ரொம்ப ரேருங்க, கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஃபைனலா கொடுத்துடலாங்க. வண்டி சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. டீசல் இந்த பட்ஜெட்ல ரொம்ப ரொம்ப டிமாண்ட்ல போயிட்டு இருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு model Micra, local number, extra alloys alter, புது சீட் கவர், இன்டீரியர்ல இருந்து எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. பதினேழு மாடல் நீங்க தாராளமா பிரைஸ் செக் பண்ணலாங்க. எதுல வேணா செக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் ஆகட்டும், ஓஎல்எக்ஸ் ஆகட்டும், இல்ல யூடியூப்லயே நீங்க வேற இடத்துல கூட நீங்க செக் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சின்ன டென்ட் ஸ்கிராச் கூட இருக்காது. வண்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. வணக்கம், ராஜகணபதி கார்ஸுங்க, குமராபாளையம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எப்பவுமே omni இருந்துகிட்டே இருக்கும். நான் ரொம்ப நாளா உங்க வீடியோ போடாம இருக்கேன். எதனாலனா கிட்டத்தட்ட நம்ம சேனல்ல வந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டோம். இப்போ வரையும் எனக்கு ரெஸ்பான்ஸ் அதிக அதிக கால்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா முந்நூறு நானூறு கால்ஸ்க்கு மேல வந்துகிட்டே இருக்கு. நாங்க இதுக்கே எங்களால ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியாம தடுமாறி தான் ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு கால்ஸ் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கஸ்டமர் வண்டி வந்ததுனாவே நிறைய பேர் வந்து டக்குன்னு எடுத்துட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட நிறைய கஸ்டமர் கால் வரதே பாத்தீங்கன்னா ஒன் லேக் பிலோ தான் கேட்கறாங்க. ஒன் லேக் பிலோ நம்ம கிட்ட இருக்குங்க. ஆனா என்னோட சஜஷன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான வண்டியை எடுத்துக்கலாங்க. நீங்க மாருதி omni மட்டும் தான் இல்ல, நம்மளது omni எப்பவுமே பதினஞ்சு வண்டி இருபது வண்டிக்கு மேல இருக்கும். இப்ப இருபத்தஞ்சு வண்டிக்கு மேல இருக்கு. நம்ம ஒரு டெமோக்காக மட்டும் தான் இப்போ ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வண்டி நிறுத்தி வச்சிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா பிராண்டுமே இருக்கு. அமேஸ் எடுத்துக்கலாம், ஸ்கார்பியோ, போலிரோ, எந்த வண்டி கேட்டாலும் சரி ஒரு லட்ச ரூபாயில கார் ஐட்டம் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து எழுபதாயிரம் ரூபாய் கார்ல இருந்து நீங்க பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கார் வரையும் எந்த கார் கேட்டாலுமே நம்ம கிட்ட எடுத்துக்கலாங்க.
ஓகே. இப்போ லோன்லாம் எந்த மாடலுக்கு மேலே எடுத்தால் பண்ணி தர முடியுங்கண்ணா?
லோன் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு மேல எல்லா காருக்குமே பண்ணலாங்க. அதாவது ஆல் ஓவர் தமிழ்நாடு. இப்போ லோக்கல்ல இருந்து கஸ்டமர் வராங்க, ஒரு முப்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல்ல இருந்து நீங்க எல்லா காருக்குமே நம்ம பண்ணி கொடுத்தலாம். மாருதி omni ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, லோக்கல் நம்பர் தான். அதாவது நமக்கு இருக்கிற எல்லா வண்டியுமே நீங்க பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு இந்த மாதிரி எல்லாமே லோக்கல் நம்பர் தான். சரௌண்டிங்ல இருக்க ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு வண்டி தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஒரே ஓனருங்க. எல்பிஜியோட இருக்கு, பெட்ரோல்லையும் ஓடும், எல்பிஜிலையும் ஓடும். இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். சீட் கவர்ல இருந்து நம்ம வண்டிக்கு வந்து எந்த எந்த பொருள் எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா எல்லாமே நீட்டா தான் இருக்கும். இது விலை பாத்தீங்கன்னா கஸ்டமர் வண்டி தான். மூணு அறுபது விலை சொல்ல சொன்னாரு. மூணு நாற்பது ரேஞ்சுக்கு ஃபைனலா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. நேர்ல வாங்க, அதுல இருந்து குறைச்சு இது கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, ஒரே owner, local number, Perundurai number. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. இது எல்பிஜில பெட்ரோல்ல ரெண்டுமே ஓடும். இன்டீரியர் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். வண்டியில பாடியில சின்ன டென்ட் ஸ்கிராச் கூட இருக்காது. இது கஸ்டமர் வண்டி தான். பார்க் அண்ட் செல் விட்டுருக்காங்க. மூணு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரேஞ்சுக்கு ஃபைனலா கொடுக்கலாம்னு எங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்க நேர்ல வாங்க, டேரக்டா கஸ்டமர்ட்டே பேசிக்கலாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா namakkal நம்பருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு எல்பிஜி எண்டாஸ், ஒரே ஓனருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா இன்டீரியர் வைஸ் ஆகட்டும், பாடி லைன் ஆகட்டும், ஃபிட்டிங்ஸ் ஆகட்டும் எல்லாமே இருக்குங்க. வண்டியில டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. ஒரிஜினாலிட்டி கிடையாத வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், எல்பிஜி எண்டாஸ்.
மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஃபைனலா கொடுக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ஒரே ஓனர். இதுவும் பாத்தீங்கன்னா பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. உள்ள இன்டீரியர் எல்லாம் நல்லா இருக்கும். வெல்வெட் சீட்ல இருந்து எல்லாமே போட்டிருக்காங்க. இது பாடி லைன்ல சின்ன டென்ட் ஸ்கிராச், அதாவது body line dent scratch dent scratch சொல்ற காரணம் என்னன்னா எல்லாமே நம்ம இருக்கிற வண்டி எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட், அறுபதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டுக்கு நிறைய கால்ஸ் வந்துட்டு இருக்கு. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு கொஞ்சம் மேல எடுங்க, வண்டி நல்லா இருக்கும். ஐம்பது அறுபதுங்கிறது சின்ன சின்ன செலவுகள் வைக்கும். இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரே ஓனருங்க, எல்பிஜி பிளஸ் பெட்ரோல். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டு நாற்பதுக்கு ஃபைனலா கொடுக்கலாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா எல்பிஜி இருக்கு, பெட்ரோல் இருக்கு. நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. பிரஷ் டச்சப் கூட ஆகல, பெயிண்ட் டச்சப் ஆகாத வண்டிங்க, நல்ல குவாலிட்டியான வண்டி. இது பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. வண்டி சூப்பரான வண்டி, நீங்க ட்ரையல் எடுத்து ஓட்டி பார்க்கலாம். எல்லா வண்டிக்குமே நீங்க தாராளமா பாத்தீங்கன்னா மெக்கானிக் செக் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க வேற யாராவது தெரிஞ்சவங்க வச்சு பார்க்கணும்னாலும் பாத்துக்கலாம். நம்ம ஆபீஸ் பொறுத்த வரையும் லைஃப் டைம் புக்குக்கு கேரண்டிங்க. அதாவது என்னன்னா புக்ல சின்ன கம்ப்ளைண்ட், எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அது நீங்க நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ற வரையும் ஆகட்டும், இல்ல பத்து வருஷம் ஆகட்டும், பதினஞ்சு வருஷம் ஆகட்டும், அந்த வண்டி உங்க கையில இருக்க வரையும் அந்த புக்குக்கு நான் கேரண்டி கொடுத்துறேன். அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி வண்டி. இது லோக்கல் நம்பர் தான், முப்பத்தி நாலு நம்பர். இங்க இருக்கிற எல்லா வண்டியுமே லோக்கல் நம்பர் தான். வண்டி இதுவும் இன்டீரியர் பாத்தீங்கன்னா இப்பதான் சீட் கவர்ல இருந்து எல்லாமே போட்டிருக்கு. பாடி லைன்ல இது எட்டு மாடல் தான். ஆனா வண்டி வந்து நேர்ல பாருங்க பன்னெண்டு பதிமூணு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான வண்டி. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. சூப்பர் வண்டி. தாராளமா நீங்க வந்து ஓட்டி பாத்தீங்கன்னா யார் வந்து ஓட்டி பார்த்தாலும் அந்த பட்ஜெட்ல கேக்குறீங்க, ஓட்டி பார்த்தாங்கன்னா கண்டிப்பா எடுத்துருவாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. பதினாறு கடைசி பதினேழு மாடல் omni. இதுவும் பெட்ரோல் எல்பிஜி தாங்க. முப்பத்தி நாலு நம்பர் குமரபாளையம் நம்பருங்க. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கும். பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்கும். ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டிங்க. பம்பர் கேரியர்ல இருந்து எல்லாமே இருக்கும். மேக்ஸிமம் நமக்கு இருக்கிற எல்லா வண்டியும் பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கும். கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் போடும்போது ஒன்று ரெண்டு ஒரு பம்பர் இல்லாம இருக்கலாம், ஒரு கேரியர் இல்லாம இருக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா கஸ்டமர் எங்களுக்கு சொன்ன விலை பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு ஃபைனலா கொடுக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேர்ல வாங்க, நேர்ல மோதி பார்க்கலாம். பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. மூணு உடையற கூட வாய்ப்பு இருக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஒரே ஓனர், பியூர் பெட்ரோல், erode நம்பருங்க. அதாவது மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேஞ்சில் ஆம்னிங்கிறது ரொம்ப ரொம்ப டிமாண்டா போயிட்டு இருக்கு. அதுல லோக்கல் நம்பர் ரொம்ப ரொம்ப டிமாண்டுங்க. இது பதினேழு ஒரு ஓனர் பியூர் பெட்ரோல். இதுவும் பாத்தீங்கன்னா வண்டி டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். லெதர் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரே விலை பிக்ஸ் ரேட் கொடுத்துடலாங்க. பதினேழு ஒரு ஓனர் வண்டி, சின்ன ஒரு ஸ்கிராச் கூட இருக்காது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இது ஒண்ணு மட்டும் தான் வந்து டிஎன் பதினொன்னு சென்னை நம்பருங்க. அதுக்குண்டான பட்ஜெட் கொடுத்தலாம். பதிமூணு மாடல் நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா நீங்க விசாரிக்கலாம். ரெண்டரை லட்சம், ரெண்டு நாற்பது அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ஒன்னு தொண்ணூறு கொடுத்துடலாங்க. நேர்ல வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி அதுலயும் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் குறைக்க முடியுமான்னு பார்க்கலாம். பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி இன்ஜின் நூறு பர்சன்ட் இருக்கும். நீங்க தாராளமா எந்த மெக்கானிக் வேணா செக் பண்ணிக்கங்க. ஒன் சீட்டர் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சத்துல இருந்தே இருக்குதுங்க. அதாவது பாத்தீங்கன்னா omni வேன் பாத்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஒன்றரை இருந்து இருக்கு. இல்ல கொஞ்சம் பெரிய வண்டி வேணும், டவேரா வேணும், பொலிரோ வேணும், அந்த மாதிரினா கூட உங்களுக்கு ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா பட்ஜெட்ல இருந்து ஆரம்பம் நம்மகிட்ட இருக்குங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா மாருதி ஈகோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு கடைசி பன்னெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர், erode நம்பருங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. பாடி லைன்ல இதுலயும் பாத்தீங்கன்னா டென்ட் ஸ்கிராச் இது இருக்கு. எல்பிஜிலையும் ஓடும், பெட்ரோல்லையும் ஓடுங்க. கஸ்டமர் வந்து ரெண்டு தொண்ணூறுக்கு வித்து கொடுங்கன்னு கேட்டாங்க. அந்த ரேஞ்சுக்கு போகாதுன்னு சொல்லியிருக்கோம். நேர்ல வாங்க, ட்ரை பண்ணலாம். டேரக்டா கஸ்டமர் விட்டுறலாம், டேரக்டா பேசிக்கலாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க, விஎல்எக்ஸ் டாப் மாடலுங்க. ஏபிஎஸ் ஏர் பேக் அளவில் வர டைப். ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்லேயே இருக்கு. டயர்ல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டயர் பாத்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்கு. பேக் ஆஃப் கண்டிஷன் மேல இருக்கு. ஹாக் இன்ஜின் வந்துருங்க. இன்டீரியர் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஏசி ஒர்க்கிங் இருக்கு. நல்ல குவாலிட்டியான வண்டி. ஃபேன்சி நம்பருங்க, ஃபோர் ட்ரிபிள் செவன் எம்ஜிஆர் நம்பருங்க. வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு.
மார்க்கெட் ரீதியா இன்னைக்கு ஸ்கார்பியோ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் இருந்தா இன்னைக்கு ஆறு லட்ச ரூபா ஆறே லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கொடுத்தலாம், ஒரே விலை அஞ்சு முப்பத்தஞ்சு கொடுத்தலாம். இன்ஜின் சூப்பரா இருக்கும். நீங்க தாராளமா எந்த மெக்கானிக் வேணா செக் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இது பாத்தீங்கன்னா எம் டூ டி இன்ஜின் வரும். ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குங்க. அதாவது பாத்தீங்கன்னா கொடிக்கம்போ, லைட்டு இது எல்லாமே இருக்கும். பின்னாடி ஸ்பாய்லர், பேக் பம்பர், உள்ள இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே எல்லாம் ஏ டு ஜெட் எல்லாம் வேலை செஞ்சு வச்சிருக்காரு. வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி, பார்ட்டி வண்டி தான். கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் போட்டுருக்காங்க. கஸ்டமர் ஒரு அஞ்சாயிரம் ரூபா அஞ்சு அறுபதுக்கு வித்து கொடுங்கன்னு எங்க கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அந்த ரேஞ்ச் போகாத அஞ்சுக்குள்ள தான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. நேர்ல வாங்க, அஞ்சு நாற்பதுக்கு கிடைக்கலாம், முப்பதுக்கு கிடைக்கலாம், இல்ல இருபது கூட கிடைக்கலாம். நேர்ல வாங்க, நேர்ல பேசி பார்க்கலாங்க. இந்த ஸ்கார்பியோ பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு அளவுக்கு இருக்கும். லோக்கல் நம்பர் முப்பத்தி நாலு நம்பருங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி. இது வந்து ஹாக் இன்ஜின் வந்துருங்க, ஹெமாக் இன்ஜின் வந்துரும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் விஎல்எக்ஸுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமருக்கு அது இது பார்க் அண்ட் சேல் தான். கஸ்டமர் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு நாலே கால் ரூபா விலை கேட்டார். நாலு ரூபாய்க்கு மேல இருந்தா ஏதோ கஸ்டமர் இருந்தா வித்து கொடுங்கன்னு கேட்டாரு. அந்த ரேஞ்ச் போகாதுன்னு சொல்லியிருக்கோம். ஒரு மூணு எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பது அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாங்க. எம்ஆக் இன்ஜின் வண்டியில சின்ன டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. நல்ல குவாலிட்டியான வண்டி. இன்னைக்கு ஸ்கார்பியோ வந்து எம்ஆக் இன்ஜின்ல இன்னைக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு உள்ள வண்டி மேக்ஸிமம் ரொம்ப ரொம்ப ரேருங்க, கிடைக்க மாட்டேங்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க. அதாவது மாருதியில வந்து நிறைய பேர் எதிர்பார்க்கறதுன்னா ஒரு மூணு லட்ச ரூபாய்க்குள்ள ஸ்விஃப்ட் ஸ்விஃப்ட் டிசைர் நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. நம்ம கிட்ட பெட்ரோல் இருக்கு, டீசல் இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா லாட் லாட்டா இருக்குங்க. இப்ப இந்த ஸ்விஃப்ட் எடுத்தீங்கன்னாவே மூணு வண்டி நாலு வண்டி இருக்கும். இது ஓன் போர்டு வெஹிக்கிளுங்க. டி போர்டுல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு டிசைர் இருக்குதுங்க. டி போர்டு வெஹிக்கிள் இருக்கு. அதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு கஸ்டமர் வராங்கன்னா ஒரு வண்டினா ஒரு வண்டி நம்பி வர தேவையில்ல. இப்ப ஸ்விஃப்ட்னு கேட்டாங்கன்னா ஸ்விஃப்ட் இந்த ஒரு வண்டி தான் இருக்குமோ அப்படின்னு இது பயப்பட தேவையில்ல. எப்பவுமே எல்லாத்துலயுமே பேட்ச் பேட்ச் வச்சிருப்போம். எல்லாம் நாலு வண்டி, அஞ்சு வண்டி, ஆறு வண்டின்னு வச்சிருப்போம். வரப்போற இதுல காட்டுறேன் பாருங்க. ஆல்டோ எடுத்தீங்கன்னா நாலு வண்டி இருக்கும். சாண்ட்ரோ எடுத்தீங்கன்னா மூணு வண்டி இருக்கும். இந்த மாதிரி லைன் லைனா பேட்ச் பேட்சா இருக்கு. ஒரு வண்டி நம்பி வர தேவையில்ல. ஆல்டோன் மைண்ட்ல எடுத்தீங்கன்னா அங்க போனா நாலு வண்டி இருக்கு, தாராளமா வந்துடலாம். ஒரு டெமோக்கு மட்டும் ஒரு மூணு வண்டி உங்களுக்கு கண்ணில் காட்டுறேன். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஸ்விஃப்ட் டிசைருங்க, வீடியோங்க, டீசல் வண்டி சூப்பரான குவாலிட்டியில் இருக்கு. வண்டி நீங்க தாராளமா நீங்க வந்து டெஸ்ட் டிரைவ் நீங்க எவ்வளவு தூரம் வேணா வச்சு ஓட்டி பாத்துங்க. இன்ஜின் நீங்க எந்த மெக்கானிக் வேணா செக் பண்ணி பாத்துங்க. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஃபைனலா கொடுத்துடலாங்க. வண்டி சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, டீசல். இந்த பட்ஜெட்ல ரொம்ப ரொம்ப டிமாண்ட்ல போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஸ்விஃப்ட் பெட்ரோல் ஸ்விஃப்ட்டுங்க. இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான வண்டி, சின்ன ஒரு ஸ்கிராச் கூட கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்ல எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டே கால் லட்சத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு ஆல்டோ சாண்ட்ரோ இந்த மாதிரி தான் எடுக்க முடியுது. ஸ்விஃப்ட் இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல கிடைக்க மாட்டேங்குது. இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துறாங்க. அதாவது என்னன்னா வண்டியில சின்ன டென்ட் ஸ்கிராச் கூட நீங்க வந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியா இருக்கும். உள்ள இன்டீரியர் ஆகட்டும், ஏசி ஆகட்டும், எல்லாமே விலை கம்மியா கொடுக்கறனால வந்து தரம் கம்மின்னு கிடையாது. இது சான்ஸான கிடைக்கும் உங்களுக்கு. ஒன்னு தொண்ணூத்தஞ்சு கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஸ்விஃப்ட்டுங்க. இந்த ஸ்விஃப்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல், வெறும் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்ல இருக்கு. விஎக்ஸ்ஐங்க. இது பாத்தீங்கன்னா கரூர் நம்பர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது கஸ்டமர் பார்க் அண்ட் செல் விட்டுருக்காரு. அஞ்சே லட்சம் ரூபாய்க்கு வித்து கொடுங்கனாரு. அவளுக்கு போகாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அஞ்சு ரூபா ஃபைனலா பண்ணி கொடுங்கன்னு மறுபடியும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு. நேர்ல வாங்க, நாலு தொண்ணூறு கூட கிடைக்கலாம், இல்ல நாலு தொண்ணூத்தஞ்சு, இல்ல நாலு எண்பது எண்பத்தஞ்சு. நேர்ல எவ்வளவு நேர்ல வந்து உட்காந்து பேசுங்க. முடிஞ்சளவுக்கு எவ்வளவு வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்தா முடியுமோ எடுத்துடலாம். நிசான் மைக்ராங்க. நிசான் மைக்ரா பதினாறு மாடல் சிங்கிள் ஓனருங்க. இது நல்ல குவாலிட்டியான வண்டி. வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. அதாவது நீங்க மார்க்கெட் பிரைஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு மைக்ரான்னு எடுத்தீங்கன்னா பதினாறு மாடல் இன்னைக்கு மூன்று லட்சம் நாலு லட்சம் ரூபாய் கீழே யாருமே மைக்ரா போட மாட்டாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு model Micra, local number, extra alloys alter, புது சீட் கவர், இன்டீரியர்ல இருந்து எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஃபேன்சி நம்பருங்க, ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ங்க, ஃபேன்சி நம்பர், ஒயிட் கலரு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். மார்க்கெட்டை நீங்களும் விசாரிச்சுக்கலாம். ரெண்டு ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு ஃபைனலாக கஸ்டமர் கேட்டது ரெண்டே முக்கால் ரூபா, ரெண்டு எழுபது அந்த மாதிரி பண்ணி கொடுங்க கேட்டிருக்காங்க. ரெண்டு ஐம்பது இல்லை நாற்பத்தஞ்சு நாற்பது இந்த மாதிரி ரேஞ்சுக்கு நடக்குங்க. நேரில் வாங்க, ட்ரை பண்ணி கஸ்டமர்ட்ட வாங்கி கொடுத்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர், coimbatore நம்பருங்க. வண்டியில சின்ன டென்ட் ஸ்கிராச் எதுவுமே இருக்காது. நல்ல குவாலிட்டியான வண்டி. டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மைலேஜ் கிடைக்கும். வண்டி குறை சொல்ற அளவுக்கு இதுல எதுவுமே கிடையாதுங்க. உள்ள இன்டீரியர் ஆகட்டும், ஏசி ஆகட்டும், எக்ஸ்டீரியர் ஆகட்டும், டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. நல்ல குவாலிட்டியா இருக்கு. கஸ்டமர் வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா ஃபைனலா பண்ணி கொடுன்னு கேட்டாங்க. அந்த ரேஞ்ச் போகாதுன்னு சொல்லியிருக்கோம். நேர்ல வாங்க, ஒரு நாலு லட்சம் நாலு லட்சத்தி பத்தாயிரம் அந்த ரேஞ்சுக்கு எடுத்து கொடுக்கலாங்க. நேர்ல வந்து சிட்டி உட்காந்து டேரக்டா கஸ்டமர் பேசி பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு லோன் சிபில் நல்லா இருந்ததுன்னா லோனே பாத்தீங்கன்னா மூன்று லட்சம் மூணே முக்கால் லட்சம் வரையும் சிபில் நல்லா இருந்தா தாராளம் போட்டுடலாம். கையில ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருந்தாலே இந்த வண்டிக்கு பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஆல்டோங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். வண்டி இன்ஜின்ல இருந்து அண்டர் பார்ட்ஸ்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நல்ல இன்டீரியர்ல இருந்து எல்லாமே இருக்கும். நீங்க தாராளமா மெக்கானிக்கல் செக் பண்ணலாம். இந்த வண்டி இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இங்கிருந்து சென்னை ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டுனா கூட தைரியமா இப்ப இருக்கிற கண்டிஷன்ல எடுத்துட்டு போகலாம். ஒன்னு ஒன்னே முக்கால் லட்ச ரூபாய் கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, சில்வர் கலரு. இதுவும் பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்குது. இன்டீரியர் ஏசி எல்லாமே இந்த வண்டியில எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் நல்லா இருக்குங்க. கஸ்டமர் ரெண்டரை லட்ச ரூபா வந்து வித்து கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த ரேஞ்ச் போகாதுன்னு இருக்கும். நேர்ல வாங்க, ரெண்டே காலோ ரெண்டு இருபதா இல்லை என்னங்கிறது நேர்ல வாங்க, பேசி இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. பதினேழு மாடல் நீங்க தாராளமா பிரைஸ் செக் பண்ணலாங்க. எதுல வேணா செக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் ஆகட்டும், ஓஎல்எக்ஸ் ஆகட்டும், இல்ல யூடியூப்லேயே நீங்க வேற இடத்துல கூட நீங்க செக் பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சின்ன டென்ட் ஸ்கிராச் கோட் இருக்காது. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. நீங்க விலை கம்மியா கொடுக்கறதுனால வந்து வண்டி கண்டிஷன் ஏதோ கம்மியா இருக்குமா, அதுல நீங்க மெக்கானிக் தாராளமா செக் பண்ணிக்கலாம். ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. பதினேழு ஒரு ஓனர். நீங்க மார்க்கெட் தாராளமா செக் பண்ணலாம். மூணு லட்ச ரூபாய்க்கு மேல தான் வண்டி இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. அதாவது இன்னைக்கு இந்த பதிமூணு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க செக் பண்ணீங்கன்னா ரெண்டு லட்சம் ரெண்டு அறுபது அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துடலாங்க. namakkal நம்பர், ரெண்டு ஓனர், நல்ல குவாலிட்டியா இருக்கு. இன்ஜின் நீங்க மெக்கானிக் வச்சு தாராளமா செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா வேகனாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல தாங்க இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அலாய்வில் இருந்து எல்லாமே இருக்குதுங்க. டயர் நல்லா நீட் கண்டிஷன்ல இருக்கும். ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் எடிஷன் டைப்புங்க. நல்ல குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா வெறும் எழுபதாயிரம் ரூபாய் இருந்தா போதுங்க. நீங்க இந்த வண்டி தாராளமா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, இன்டீரியர் இன்ஜின் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், செகண்ட் ஓனருங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டுங்க. இன்ஜின்ல இருந்து பாடி லைன் இருந்து எல்லாமே பக்கா கண்டிஷனா இருக்கும். கஸ்டமர் பார்க்குன்னு செல் விட்டுருக்காங்க. ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு ஃபைனலா வித்து கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நேர்ல வாங்க, முன்ன பண்ண எதுன்னு பேசி எடுத்து கொடுத்துடலாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சாண்ட்ரோ. நீங்க மார்க்கெட்ல தாராளமா செக் பண்ணிக்கலாம். ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் ஃபைனலாக எடுத்து கொடுத்துடலாங்க கஸ்டமர்கிட்ட பேசி. ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனர், டயர் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்க. பால் லைனுமே நல்லா இருக்குங்க. எதுவுமே டென்ட் ஸ்கிராச் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது லோ பட்ஜெட் சாண்ட்ரோங்க. அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சாண்ட்ரோங்க.
இது பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் சீசிங்ல இருக்குங்க. ஃபைனலா அங்க கட்ட வேண்டிய அமௌண்ட் ஒன்று இருபது கிட்ட இருக்கு. நேரில் வாங்க, ஏதோ ஓடி கீடி எதுவும் போட்டிருந்தா கூட அதுல இருந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் குறைக்க முடியும்னு பார்க்கலாம். ஒன்று இருபது கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் சாண்ட்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியில சின்ன சின்ன ஒரு மைனஸ் இருக்கும், அதாவது ஒரு ஸ்கிராட்ச் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குங்க. மற்றபடி வண்டி இன்ஜின்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு, இன்டீரியர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. நேரில் வாங்க, பார்த்து எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கிட்ட கஸ்டமர் நிறைய பேர் கேட்கறது டீ போர்டு இல்லைங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கால்ஸ் வருதுங்க. அதுக்காக டீ போர்டு கொண்டு வந்திருக்கோம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் டாடா ஜெஸ்ட்டுங்க. டயர் நாலு டயர் புது டயர் போட்டிருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. மூணு லட்சம் ரூபாய்க்கு எடுத்து கொடுக்குறங்க. பதினெட்டு நீங்க மார்க்கெட் எங்க வேணா விசாரிச்சீங்க. பதினெட்டு மாடல் செகண்ட் ஆர்சி ஓனர் வண்டிங்க. பார்ட்டிட்டி நீங்க தாராளமா பேசிக்கலாம். நல்ல குவாலிட்டியான வண்டி. இது பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசையருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் செகண்ட் ஆர்சி ஓனர் வண்டிங்க. இன்டீரியர்ல இருந்து எக்ஸ்டீரியர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். லோக்கல் நம்பர் முப்பத்தி மூணு நம்பருங்க. இது பாத்தீங்கன்னா கஸ்டமர் வந்து அஞ்சே கால் ரூபா வித்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நேர்ல வாங்க, நாலே முக்கால் நாலு எண்பது அந்த ரேஞ்சுக்கு தாராளமா எடுத்து கொடுத்துடலாங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி, டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஃபியட் புண்டோங்க. மார்க்கெட் தாராளமா செக் பண்ணுங்க. ஓஎல்எக்ஸ், ஃபேஸ்புக் எதுல வேணா நீங்க தாராளமா செக் பண்ணிக்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் மூணே கால் லட்சம் ரூபா மூன்றரை லட்சம் ரூபா போட்டிருப்பாங்க. வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாங்க. இன்ஜின்ல இருந்து எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெக்கானிக் நீங்க தாராளமா செக் பண்ணீங்க. வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஃபியட் புண்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் செகண்ட் ஓனர் தாராளமா கொடுத்துடலாம். நேர்ல வாங்க, முடிஞ்ச அளவுக்கு அதுலயே ஏதோ குறைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணலாங்க. மாருதி omni வேணுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் பத்து ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. பியூர் பெட்ரோல்லே இருக்குங்க. கஸ்டமர் வந்து ஒரு ஒன்னு அறுபது எழுபது வித்து கொடுன்னு கேட்டிருக்காங்க. சின்ன சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் இருக்கும். நேர்ல வாங்க, ஒரு ஒன்னு நாற்பது நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்ச் எடுத்து கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது கடைசி பத்து மாடலுங்க. பியூர் பெட்ரோலுங்க. வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கும். வணக்கம், ஸ்ரீ ராஜகணபதி கார்ஸுங்க, குமராபாளையம். இப்போ மேக்ஸிமம் நம்மளோட லொகேஷன் நிறைய பேருக்கு தெரியலைங்க. நீங்க கூகுள் மேப்லயே போயிட்டு ஸ்ரீ ராஜகணபதி கார்ஸ் குமராபாளையம்னு டைப் பண்ணுங்க, நம்மளோட டைரக்ட் லொகேஷன் வந்துருங்க. அப்படி தெரியலனா நீங்க அங்க salem த்துல இருந்து வரும்போது பைப், அதாவது நம்மளுக்கு யாருமே நீங்க ஊருக்குள்ளே எங்கேயும் தயவு செஞ்சு போக வேண்டாம். பைபாஸ் மேலே தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நீங்க salem த்துல இருந்து வரும்போது பாத்தீங்கன்னா கோட்டமேடு பைபாஸுங்க. நீங்க இந்த சைடு coimbatore ரோட்ல வந்தீங்கன்னா நீங்க ஆத்துப்பாலம் தாண்டி சரியா ரெண்டு கிலோமீட்டருங்க கோட்டமேடு பைபாஸ் எதுன்னு கேட்டுவாங்க. இதான் நம்மளோட லேண்ட்மார்க்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட இப்போ வீடியோ எல்லாமே பார்த்திருப்பீங்க, omni மற்ற வண்டி எல்லாமே பார்த்திருப்பீங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா இன்டீரியர் காட்டியிருக்க மாட்டோம். எதனால காட்டலன்னா இதுலயே பாத்தீங்கன்னா வீடியோ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷம் ஓடுங்க. ரொம்ப டைம் எக்ஸ்டெண்டா போகும். எப்படி வண்டி வெளி தோற்றம் பாக்குறீங்களோ, வெளி தோற்றம்னா எப்படி வண்டியை பாக்குறீங்களோ எவ்வளவு அழகா இருக்கோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா உள் தோற்றமும் அது அளவுக்கு அழகா இருக்கு. இன்டீரியர் எல்லாமே எல்லா வண்டியிலும் ஃபர்ஸ்ட் கிளாஸா தான் இருக்கும். எல்லா வண்டியிலும் சீட் கவர் இல்லைனா கூட சீட் கவர் போட்டிருப்போம். மேட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு தான் இருக்குங்க. எல்லாமே நல்லபடியா இது இருக்குங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா வெறும் வண்டி விற்கிறது மட்டும் இல்ல, எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு எனக்கு உங்க வண்டியை வித்துட்டு வேற வண்டி எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். எல்லா வண்டியுமே நீங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது ஒரு விஷயங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா park and sale. Park and சேல்னா வண்டி என்னோட வண்டி இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா வண்டி இருக்குங்க, இல்ல ஒரு அஞ்சு லட்ச ரூபா வண்டி இருக்கு, பத்து லட்ச ரூபா வண்டி இருக்கு, நான் வந்து சேல்ஸ் பண்ணணும், எனக்கு பார்க் அண்ட் சேல் பண்ணி பண்ணி கொடுக்க முடியும்னா ரெண்டு பர்சன்ட் கமிஷன் பேசிஸ்ல பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க வந்து வண்டி நிறுத்துறதுனால வந்து ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ், நான் அந்த மாதிரி ஒரு வாரம் நிறுத்தியிருக்கேன், எனக்கு வேண்டாம், நான் எடுத்துட்டு போறேன், இல்ல ஊருக்கு போறேன், இல்ல வேற இடத்துல நான் வண்டி நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துட்டு போற மாதிரி இருந்தாலும் எந்த விதமான எக்ஸ்ட்ரா சார்ஜும் கிடையாதுங்க. வண்டி வித்தால் மட்டும் தான் கமிஷன். நீங்க தாராளமா பார்க் அண்ட் சேலுக்கு வந்து போடலாம். நாங்க காலையில சாயந்தரம் ரெகுலரா வந்து வண்டி தொடச்சி வீட்டுல இருக்கிறத விட நீட்டா தான் வண்டிக்கு வச்சிருப்போம். வண்டி நல்லா குவாலிட்டியா பாத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கால்ஸ் ஃபோன் பண்ணும்போது, அதாவது கஸ்டமர் ஃபோன் பண்றது வந்து இது எதுக்காக சொல்றேன்னா, ஞாயிற்றுக்கிழமை நிறைய கஸ்டமர் வந்து பாவம் எனக்காக அங்க வந்து வண்டி பாக்குறதுக்காக வெயிட் பண்றாங்க.
எங்களால் சப்போர்ட் பண்ண முடியல. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் எல்லாத்துக்கும் லீவுங்க. ஸோ அதனால ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் லீவுங்க. ஞாயிற்றுக்கிழமை யாருமே எந்த கஸ்டமரும் வர வேண்டாங்க. அதே மாதிரி காலையில் ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா பசங்க ஒரு ஒன்பது மணி ஒன்பதே காலுக்கு வந்துருவாங்க. நீங்க ஒரு பத்து மணிக்கு மேல கால் பண்ணுங்க. ஈவினிங் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழரை வரையும் நீங்க தாராளமா கால் பண்ணலாம். நீங்க எந்த டீட்டெயில் வேணாலும் நீங்க ஒரு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி நீங்க கேட்கலாம். நாங்க எல்லா போட்டோஸ் வீடியோஸ் எது வேணாலும் உங்களுக்கு எடுத்து நாங்க வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். அதே மாதிரி எந்த வண்டி வேணும்னு கேக்குறீங்க, அந்த வண்டி தனியாக பர்டிகுலர் வேணாலும் பண்ணலாம். இல்ல கேட்லாக் வேணாலும் டோட்டலாக நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வண்டி கேட்லாக் இருக்கும், கேட்லாக் எல்லாமே அனுப்பி விட்டுருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆல் ஓவர் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல முழுக்க முழுக்க நீங்க எங்க இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுக்கு மேல வண்டி எடுத்தீங்கன்னா எந்த வண்டி எடுத்தாலும் சரி பதினொன்று பன்னெண்டுக்கு மேல எடுத்தா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வண்டியில எங்க இருக்க வண்டியிலே பாத்தீங்கன்னா eighty to ninety percent loan ஆகிற வண்டியில இருக்குங்க. ஃபுல் லோன் ஆகிற வண்டி இருக்குங்க. ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இப்போ போன வாரத்துல ஒரு கஸ்டமர் எடுத்தாங்க. அஞ்சு லட்ச ரூபா அப்படியே லோன், அஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா லோனுங்க. அதாவது மேல ரெண்டாயிரம் கையில வாங்கிட்டு போறாங்க. அதாவது என்னன்னா அது கஸ்டமரோட சிபிலுங்க. அந்த அளவுக்கு நாங்க விலையும் வந்து நம்ம குறைச்சு கொடுத்ததா காரணம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா புக்குக்கு பத்து வருஷம் ஆனாலும் பதினஞ்சு வருஷம் ஆனாலும் கேரண்டி கொடுத்துருவாங்க. ஏன் இவ்வளவு தைரியமா சொல்றேன்னா வண்டிக்கு தான் கேரண்டி கொடுக்க முடியும். எதனாலனா வண்டிங்கிறது நம்ம வந்து ஒரு பொருள் ஓட்டக்கூடிய பொருளை ரோட்ல போகுது வருது. புக்குங்கிறது ஒரு ஒரு ஜெராக்ஸ் ஒரு புக்கு நம்ம பாக்குறோம் இல்லையா, அது வந்து எதுவும் மாறாது. நாங்க அதை பார்க்கும்போது மிக தெளிவாக பார்த்துருப்போம். கேஸ் இருக்கா, ஃபைன் இருக்கா, இல்ல புக்ல வேற ஏதாவது வில்லங்க பிரச்சனைகள் எதுவும் இருக்கா, எல்லாத்தையுமே நாங்க செக் பண்ணி தான் வண்டியை எடுப்போம். கஸ்டமர்ல இருந்து வாங்கி கொடுத்தாலும் நாங்க செக் பண்ணி தான் வாங்கி கொடுப்போம். ஏன்னா எந்த நம்பிக்கையில வெளியூர்ல இருந்து வரீங்களோ அதே நம்பிக்கையில வண்டி கொடுத்துடணுங்கிற நம்பிக்கையில தான் நாங்க வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால புக்குக்கு நீங்க தைரியமா வந்துகிட்டே இருக்கலாம். புக்கு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் எதானாலும் சரி புக்குக்கு நூறு பர்சன்ட் நாங்க கேரண்டி ஏத்துக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் எங்கிட்ட வர கஸ்டமர் எனக்கு வந்து நான் பக்கத்து ஆஃபீஸ்ல அங்க பார்த்தேங்க, இல்ல நான் எங்க ஊர்ல பார்த்தேங்க, எனக்கு பெட்ரோல் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடிச்சு கொடுத்தாங்க, எனக்கு டீசல் ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு அடிச்சு கொடுத்தாங்க, கிஃப்ட் கொடுத்தாங்க, இல்ல வண்டிக்கு எனக்கு அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நான் என்னால கொடுக்க முடிஞ்சது என்னன்னா இங்க இருக்க அண்டர் பார்ட்ஸ் வேலை எல்லாமே செஞ்சு தான் வண்டி உள்ள நிக்குங்க. கஸ்டமர் வண்டியா இருந்தாலும் சரி, எங்க வண்டியா இருந்தாலும் சரி, பார்க் அண்ட் சேல் வண்டியா இருந்தாலும் சரி, இல்ல நீட் குவாலிட்டி செக் பண்ணி தான் வண்டி உள்ள நிறுத்துவோம். அண்டர் பார்ட்ஸ் இன்ஜின்ல இருந்து எல்லாமே பர்ஃபெக்டா செக் பண்ணுவோம். ஆனா எதனால் நாங்க வந்து இந்த டீசலுக்கு நாங்க ஐயாயிரம் டேங்க் ஃபுல் பண்றோம், ஐயாயிரம் ரூபா கொடுக்குறோம், ஆஃபர் கொடுக்குறோம், அது இதுன்னு ஏன் கொடுக்கறது இல்லைன்னா அந்த ஐயாயிரம் ரூபா நான் கொடுக்குற மாதிரி இருந்தா உங்ககிட்ட இருந்து வாங்கி தான் நான் கொடுக்க முடியும். நான் பத்தாயிரம் உங்ககிட்ட சேர்த்து வாங்கினா தான் நான் அந்த ஐயாயிரம் உங்ககிட்ட வந்து நான் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி அந்த டீசல் இந்த ஆஃபர்ல இதில் ரெகுலரா அந்த வண்டியில எப்பவுமே ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா பெட்ரோல் அல்லது கேஸ் இல்லை டீசல் எப்பவுமே ரெகுலரா இருக்கும். அதனால தான் நாங்கள் எந்த விதமான ஆஃபர் நாங்கள் கொடுக்கறது கிடையாதுங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிரைவர் அவைலபிளுங்க. வெளியூர்ல இருந்து நான் ஓட்டி பழக போறேன், நான் ஒரு கார் எடுக்கணும், நான் இங்கிருந்து கொண்டு போகணும். நிறைய கஸ்டமர் இதுவரை எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு வீடியோல ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கிறதுக்காக சொல்றேன். நீங்க தாராளமா தைரியமா வரலாம். நீங்க எதுவும் அங்கிருந்து பஸ்ல வந்தாலும் சரி, இல்ல கார்ல புக் பண்ணி வந்தாலும் சரி, நீங்க இங்கிருந்து நாங்க டிரைவர் போட்டு நீங்க இது வெளியூர் நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் இருந்தாலும் பரவாயில்ல, இங்கிருந்து நாங்க டிரைவர் அரேஞ்ச் பண்ணி நாங்க இது பண்ணி கொடுத்துட்றோம். நீங்க கஸ்டமருக்கு என்ன நீடு, நீங்க வந்துட்டு இங்க உள்ள வந்துட்டு எனக்கு நீங்க எதுக்குமே நீங்க யோசிக்கவே தேவையில்ல. எதுக்குமே நீங்க வந்து இந்த மாதிரி ஐயோ இந்த வண்டி எடுத்தா இதை நம்ம இங்க எங்க கொண்டு போய் விடுறது, ஒரு பேர் மாத்துறது நிறைய பேர் இதெல்லாம் நடக்குது. நிறைய விஷயம் பேர் மாத்துறது கூட என்ன கேட்கறாங்கன்னா எனக்கு எங்க கொடுக்கணும்னு எனக்கு தெரியாது. நிறைய கஸ்டமர் இருக்காங்க. நிறைய மேக்ஸிமம் பத்துல ஏழு பேருக்கு தெரியும். அந்த ஒரு மூணு பேருக்காக சொல்றேன். எனக்கு பேர் மாத்துறதுக்கு எனக்கு தெரியாதுங்க. நான் வந்து இங்க உளுந்தூர்பேட்டையில இருந்து வந்திருக்கேன், பெரம்பலூர்ல இருந்து வந்திருக்கேன், எனக்கு யார்கிட்ட கொடுக்கணும்னு தெரியாதுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு அதையுமே நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோங்க. இங்க பெரம்பலூர்ல இருந்தீங்கன்னா நாங்க உங்க பெரம்பலூர்லயே வந்து ஆர்டிஓ புரோக்கர்ட்ட பேசி நாங்க ஆர்டிஓ புரோக்கர்ட்டே நாங்க அங்க பேசி உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே உங்களுக்கு என்னென்ன அந்த வண்டிக்கு நீடட் என்னென்ன வேணுமோ எல்லாமே ஒரே ஸ்பாட்லேயே எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக எங்கேயுமே நீங்க அலையவே தேவையில்ல. தைரியமா நீங்க நம்பி வந்துகிட்டே இருக்கலாங்க. நன்றி, வணக்கம். ராஜகணபதி கார்ஸ்.